வணக்கம். இது KALAIMAGAL OPR COACHING CENTER, Aruppukottai. கடந்த 15 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் பல அரசு அதிகாரிகளை உருவாக்கிய நிறுவனம். இன்றைய காணொளியில் TNPSC வெளியிட்டுள்ள தமிழ் அறிஞர்கள் என்ற பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் ஐயாவின் வரலாற்றினை பற்றி காண்போம். இதற்கு முன்பாக நேற்று 8/4/2024 நாமக்கல் கவிஞரின் மூத்த மகளான ராஜலட்சுமி அனுமந்தன் வயது மூப்பு காரணமாக இந்த மண்ணுலகில் தன்னுடைய உயிரை துறந்தார். அவரின் வயது 92. அம்மாவின் ஆன்மா சாந்தியடைய எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்திப்போம். வாருங்கள், நாம் காணொலிக்குள் செல்லலாம். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். பெற்றோர் வேங்கடராமன், அம்மணி அம்மாள். காலம் 19/10/1888, 24/8/1972. பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர். பணி தமிழக அரசின் முதல் அரசரவை கவிஞர், தமிழக சட்டமேலவை உறுப்பினர், மிகச்சிறந்த ஓவியர். இவர் நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இவரின் கவிதை நூல்கள் தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ்த்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை. இவரின் படைப்புகள் அவனும் அவளும் காவியம், மலைக்கள்ளன் மர்ம நாவல், இலக்கிய இன்பம் கட்டுரை, என் கதை தன் வரலாற்று நூல், என் கதை நாமக்கல் கவிஞர், என் சரிதம் உவேசா. இவர் கோவிந்தராஜு ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் லோகமித்திரன், லோகமித்திரன் இதழ்.
காந்திய கவிஞர் என போற்றப்படுகிறார். 1942 ராஜாஜி முதலமைச்சராக இருந்தபோது இவரை தமிழகத்தின் முதல் அரசரவை கவிஞர் ஆக்கினார். முதன் முதலில் வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் இயற்றிய காந்திய அஞ்சலி என்ற பாடல் மிகவும் புகழ்பெற்றது. உலகக்கவி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களால் பலே பாண்டியா, நீ ஒரு புலவன் என்பதில் ஐயமில்லை என்று பாராட்டப்பெற்றவர். பாரதி அவர்கள் இவ்வாறு கூறியது 1918ஆம் ஆண்டு. உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்று சிறை தண்டனை அடைந்தார். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்ற தலைப்புகள். இதில் மலர் மலர் முடிஞ்சாலே என்னது அவருடைய பாடல்கள் வந்து தொகுப்பு. தெய்வத் திருமகள், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், பல்சுவை மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், அறிவுரை மலர். இவை நாமக்கல் கவிஞர் பாடல்களின் தொகுப்பு. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்து உண்மைதனை உறுதியும் மிகுந்தும் பெண்மை என்ற தலைப்பில் இவர் பாடிய பாடல். இது சமுதாய மலர் என்ற பாடத்தொகுப்பில் அமைந்துள்ளது. சொரூபம் என்ற சொல்லின் பொருள் வடிவம். அன்பும் ஆர்வமும் அடக்கமும். இலக்கண குறிப்பு எண்ணுமை. இம் என்ற எழுத்து வெளிப்படையாக வந்தால் எண்ணுமை. இன்ப சொரூபம் உருவகம். சொரூபம் என்பது வடிவம், அது ஊமை. இன்பம் சொல்கிறது உருவகம். ஒரு நாட்டு வாழ்த்து பாடல். இந்திய நாடிது என்னுடைய நாடே, என்றும் தினம் தினம் நீயதை பாடு. சொந்தமில்லாதவர் வந்தவர் ஆள, தூங்கி கிடந்தது போனது மாள. வந்தவர் போனவர் யாவரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி. இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடென்றே எண்ணத்தை கூடு. நாட்டு வாழ்த்து பாடலில் இடம்பெற்றுள்ளது. என்னுடைய நாடு என்ற தலைப்பில் தேசிய மலர் என்ற தொகுப்பில் பாடல் இடம்பெற்றிருக்கு. பாவகை எண் சீர் கலி நெடிலடி ஆசிரிய விருத்தத்தில் அமைந்துள்ளது. இலக்கண குறிப்பு தினம் தினம் அடுக்கு தொடர். வந்தவர் போனவர் வினையால் அணையும் பெயர். இல்லாதவர் எதிர்மறை வினையால் அணையும் பெயர். யாரையும் முற்றுமை.
எத்தனை என்பதற்கு பதிலாக வரும் இம் என்றெழுத்து இறுதியில் முடியும். எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் இவருடைய கவிதை. அருள்நெறி அறிவை தரலாம், அதுவே தமிழனின் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இவருடைய மேற்கோள் தொடர். சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ? சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ? தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. தமிழ் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். நாட்டை காட்டி கொடுத்தினாலும் லாபம் அடைந்தவன் சண்டாளன். நாட்டை காட்டி கொடுத்தானாலும் லாபம் அடைந்தவன் சண்டாளன். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதே. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறதே. காந்தியை மறக்காதே, என்றும் சாந்தியை இழக்காதே. காந்தியம் நம் உடைமை, அதை காப்பது நம் கடமை. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அனைத்து போட்டித் தேர்வுக்கும் நாமக்கல் கவிஞருடைய வினாக்கள் இடம்பெறும். கொஞ்சம் பொறுமையாக நீட்டாக எழுதி வச்சு நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த போட்டித் தேர்வை கடின உழைப்பை கொடுங்க, வெற்றி கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். KALAIMAGAL OPR COACHING CENTER, Aruppukottai. R. Ramesh Kannan, MA BEd DTEd.